அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரியன்று விரதம் இருந்து தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடைவதற்கு இதுதான் காரணமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி என்றாலே முதலில் நம் நினைவிற்கு வருவது தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடையலாம் என்பதும், இரண்டாவதாக எதுவுமே சாப்பிடாமல் நோன்பு இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதுதான். இதைத்தான் நம் முன்னோர்களுமே நமக்கு கூறியுள்ளார்கள். ஆனால் எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் இருந்தும் குறிப்பாக சிவராத்திரி அன்று மட்டும் இரவு தூங்காமல் இருப்பதற்கும் சாப்பிடாமல் இருப்பதற்கும் என்ன காரணம் என்று நம்மில் சிலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரிந்திருக்காது. இந்த சிறிய புராண கதையை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் மகா சிவராத்திரி அன்று எதற்காக நோன்பு இருந்து கண் விழிக்கிறோம் என்பதற்கான காரணத்தையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். சிவராத்திரியின் மகிமைகளை நமக்கு உணர்த்த எத்தனையோ புராண கதைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் இது. சண்டன் என்ற பெயருடைய வேடன் ஒருவன் காட்டில் வாழ்ந்து வந்தான். விலங்குகளை வேட்டையாடி தன் பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தான். வேடனுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு சமயம் வில்வ மரத்தடியில் சுயம்பு வடிவிலான லிங்கம் ஒன்று கிடைத்தது. அதை கண்ட வேடன் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போய்விட்டான். சாதாரண வேடனான எனக்கு சிவபெருமானின் தரிசனம் தானாகவே கிடைத்தது பாக்கியம் என்று எண்ணி உறைந்து போய் நின்றுவிட்டான். அந்த சமயம் பார்த்து வழி தவறிய சிங்கக்கேது மன்னன் காட்டிற்குள் வந்தார். காட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருந்த போதுதான் அங்கு சிவபெருமானின் முன் சிலை போல நின்று கொண்டிருக்கும் வேடனை கண்டார் மன்னன். வேடனுக்குத்தான் காட்டின் நான்கு திசைகளுக்குமே நன்றாக வழி தெரியும் அல்லவா? இதனால் வேடனின் துணை கொண்டு காட்டினை கடந்து செல்லலாம் என்று நினைத்து அந்த வேடனை உயர்ந்த குரலில் அழைத்தார். ஆனால் வேடனோ சிவபெருமானை கண்டு மெய்மறந்து நின்று கொண்டு இருக்கிறானே, அவன் காதுகளில் ராஜாவின் குரல் எப்படி கேட்கும்? வேடனின் பின் பக்கமாக சென்ற ராஜா வேடனை தன்னுடைய கைகளால் தட்டி அழைத்த பின்புதான் வேடன் சுயநினைவிற்கே திரும்பினான். ராஜாவை கண்டு திக்கென்று பதறினான். என்னை மன்னித்து விடுங்கள் ராஜா, சிவபெருமானை பார்த்ததில் நான் என்னையே மறந்துவிட்டேன். நீங்கள் வந்ததை கவனிக்காமல் நின்றதற்கு மனதார தங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று ராஜாவிடம் பணிவோடு நடந்து கொண்டான். இதோடு சேர்த்து அந்த ராஜாவிடன் வேடன் கூறியதாவது, சிவபெருமானை எப்படி முறையாக வழிபட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கான வழிமுறைகளை ராஜாவான தாங்கள்தான் கூற வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொண்டான். ராஜாவும் நல்லது கெட்டது அறியாத வேடனுக்கு ஒரு வழியை கூறினார். அது என்னவென்றால், உன் கையில் வைத்திருக்கும் தோல் பையில் தண்ணீரை கொண்டு வந்து ஈசனுக்கு அபிஷேகம் செய். சுடுகாட்டிற்கு சென்று பிணத்தின் சாம்பலை எடுத்து கொண்டு வந்து சிவனுக்கு பூசு. நீ சாப்பிடும் உணவு பண்டங்களையே உன் எம்பெருமானுக்கும் நெய்வேத்தியமாக படையல் போடு என்று ஏளனமாகத்தான் இந்த வழிபாட்டை வேடனிடம் கூறினார் அரசர். ஆனால் ராஜா சொன்னதை அப்படியே நம்பும் அளவிற்கு வெகுளியான குணம் கொண்டவன்தான் இந்த வேடன். ராஜா சொன்னதை மனதில் அப்படியே பதிய வைத்து கொண்டு தினம்தோறுமே சிவபெருமானை வழிபட்டு வந்தான் வேடன். ஒரு நாள் என்ன ஆயிற்று? சுற்றி இருக்கும் சுடுகாடுகளில் ஒரு பிணம் கூட எரிக்கப்படவில்லை, சாம்பலும் கிடைக்கவில்லை. எம்பெருமானின் பூஜையை அந்த நாளில் முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் கவலை கொண்ட வேடன் அந்த நாள் முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானையே நினைத்து கொண்டு கவலையோடு அமர்ந்திருந்தான். வேடனின் மனதை அறிந்து கொண்ட வேடனின் மனைவி சண்டிகா தனது கணவனின் பூஜையை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு வழியை கூறினாள். சண்டிகா கூறியதாவது: சடலத்தின் சாம்பல் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு வழி உள்ளது. நாம் தங்கியிருக்கும் இந்த குடிசையை தீ வைத்து விடுங்கள். அந்த தீக்கு நான் இரையாகிறேன். என்னுடைய சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி உங்களது பூஜையை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்று கூறினாள். வேடனும் தன் மனைவி கூறியபடியே குடிசையை எரித்து தன்னுடைய மனைவியை தீக்கிரையாக்கி அந்த சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி அவனது பூஜையை பரிபூரணமாக நிறைவேற்றினான். என்ன பக்தி இது! கேட்பவர்களை வியக்க வைக்கும் அளவிற்கு அல்லவா உள்ளது. இந்த வேடன் உண்ணாமல் உறங்காமல் சிவபெருமானை நினைத்து உருகியிருந்த இந்த ராத்திரியை தான் சிவராத்திரியாக நாம் இன்று கொண்டாடி வருகிறோம். வேடனின் பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நேரில் தோன்றி வேடனின் மனைவியை உயிருடன் மீட்பு தந்ததோடு நிறைவான வாழ்க்கையையுமே அந்த வேடனுக்கு அளித்தார். இதோடு மட்டுமல்லாமல் இவர்களது இறுதி கால கட்டத்தில் மோட்சத்தை அடைவார்கள் என்ற வார்த்தையும் வேடனை போல உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான செல்வமும் கிடைக்கும் என்ற வரத்தையுமே எம்பெருமான் சண்டனுக்கு வரமாக தந்தார். வேடன் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானை நினைத்து வழிபடும் இந்த ராத்திரிதான் சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம் என்று வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. வேடனை போல உண்ணாமல் உறங்காமல் நாமும் அந்த எம்பெருமானை நினைத்து மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் எல்லா வகையான செல்வத்தையும் பெற்று மோட்சம் அடையலாம் என்பது ஐதீகம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.